கஸ்தூரி, வழக்கமா முதல்ல இரவுன்னா மணப்பெண் பால் கொண்டு வருவா. கணவன் கிட்ட கொடுத்து பாதி அவன் குடிச்சவன மீதியை அவ குடிப்பா. நான் இப்ப அதை உல்டா பண்றேன். முதல்ல நீ குடிக்கிற, அப்புறம் நான் குடிக்கிறேன். பாய்தான்.
இது பால் இல்லைங்க, தண்ணி.
அப்புறம் ஏன்
மணி 9 ஆயிடுச்சுல்ல, மருந்து சாப்பிட வேண்டாம்?
நீ என்ன எனக்கு ஒய்ஃபா இல்ல நர்ஸா?
வாய் தரங்க. ஐயோ, அடுப்புல பால் வச்சுட்டு வந்திருக்கேன், அது பொங்கி போயிடும்.
என்ன என்ன பொங்கி வர ஆசை எப்படி திடீர் பிரேக் போட்டு அடக்குறியே?
என்ன விடுங்க.
அந்த பீட்டர் பையன் என்ன பண்றான்?
பீட்டர் சார் ரொம்ப முக்கியமான வேலையா இருக்காராம்.
நான் உனக்கு முதலாளிடா.
இருக்கட்டுமையா, முதலாளி நான் மாத்திரம் உன் வாயில இருந்து புகைதான் வருது. ஆடுறது சூது, இதுல என்ன வித்தியாசம்?
பீட்டர், எனக்கு ஒரு தம் கூட.
டேய், கீழே போட்டவன எடுத்துக்கடா. புது பழக்கம் நான் கையில எல்லாம் வாங்கிட்டு. எவன்டா சீட்டு போட்டீங்க? குளிக்கவே இல்லை போல இருக்கு, ஒண்ணு கூட சேரவே மாட்டேங்குது. ராணி எதுலயும் சேராம தனியா ஒதுங்கி நிக்குது. சேர்ந்து போச்சு அவங்ககிட்ட, அதான் விட மாட்டேன்ற.
காடை போட்டு தொலையம்பா.
போட்டா நீ எடுத்துக்குவேன்.
காடு போட என்னப்பா யோசனை?
நான் காடை போட யோசிக்கிறேன், துட்டு போடுற நீங்க யோசிக்கிறீங்க.
அது துட்டுட.
இவெல்லாம் ஒரு முதலாளி.
அரைய வாரேன்.
எங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சமையல் என்ன?
சோத்தை பத்தி பேசுற நேரமா இது?
சொல்லுங்க.
எனக்கா? கஸ்தூரி சாம்பார், கஸ்தூரி ரசம், கஸ்தூரி பொரியல், கஸ்தூரி வறுவல், ஆல் இன் கஸ்தூரி.
ஐயோ, தாத்தாவுக்கு பழம் கொடுக்க மறந்துட்டேன்.
ராண்டிக்கு ராண்டிக்கு.
என்னப்பா இது, ரெண்டு ஆட்டினுக்கு மத்தியில ஒரு டைமண்ட் சர்வீஸ்.
கண் தெரியலடா.
அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு கண்ணாடி?
டேய் வேலு, மரியாதை ஆளுக்கு 10 ரூபா கொடுத்துரு. என்னடா ஆளுக்கு 10? குடே குடே.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் கைய வரல காலம் வரல.
என்ன நீங்க சொல்ற குதிரை மாத்திரம் ஓடுதா கவர்னர்? இந்த 10
டேய் டேய் டேய்,
என்னடா இவ படிக்கட்டு எத்தனை என்றாளா?
என்னது அம்மா ஏறுறதும் இறங்குறதுமா இருக்கிறாங்க?
ஏறி இறங்குறாங்க. படிக்கட்டு மாத்திரம் ஆயிருந்தது ஓன்னு அழும். விட்டதை பிடிக்க விடுங்கடா. சீட்டு அங்கே எடு, துட்டு எடுக்கிறேன்.
இப்படி மத்தவங்க தேவைக்காக குட்டி போட்ட போன மாதிரி குறுக்க ஒண்ணு எடுக்க ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா என் தேவைகளை யார் கவனிக்கிறது?
நான் தான் காலம் பூராவும் கவனிக்க போறேன்னு.
கேலண்டர் அப்புறம் இப்ப வா.
ஒன்னு ஒண்ணு கேட்பேன், ஒழுங்கா பதில் சொல்லணும். உனக்கு என்ன பிடிக்க சொல்லு, வாங்கி தரேன்.
எனக்கு வந்து
சொல்லு. எத்தனை லட்சம் செலவானாலும் சரி வாங்கி தரேன்.
கம்மர்கட்டு, சோளப்பொரி, எழந்த பழம், மாங்காய்.
மாங்காய் சாப்பிடணும்ல, மாங்காய் சாப்பிடணும்ல.
ஐயோ, கீழே ஹால் கதவு சாத்தாம வந்துட்டேன்.
என்ன என்ன என்ன? ஹால் கதவு சாத்தலையா? போய் நல்லா சாத்திட்டு மெதுவா வா.
சரி. ஐயோ,
பால் பொங்குது, தாத்தாவுக்கு பழம் கொடுக்கணும், ஹால் கதவு சாத்தல. என்கிட்ட வேலை காட்டுறேன், எப்படி ஸ்ட்ராங்கா கட்டி போட்டிருக்க மத்தியா?
ஐயோ, ஜடை
ஜடை எங்க போகுது? அது
ஒண்ணும் முடியலவா?
என்ன சுந்தர சாருடைய சம்சாரம் ஆயிட்டேன்னு சலிச்சுக்கிறியா? உன்னை அந்த பதவியில வச்சதே நாங்க தான். நாங்க மனசு வச்சா உன்னை அந்த பதவியை விட்டு எப்ப வேணா இறக்க முடியும் தெரியுமா?
பீட்டர், மிரட்டாதப்பா, பாவம் பயந்துற போது. அதை செய் இதை செய்யு கைய காட்டினா வழக்கம் போல செஞ்சுட்டு போகுது. நீ செய்யுமா?
கந்தசாமி சித்தப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கட்டி கரெக்டா 11 மணிக்கு கிளப்புக்கு ஆரம்பிச்சிடணும். அது இனிமே ஏன் வேலை இல்லை. வீடெல்லாம் கூட்டி துணியெல்லாம் துவைச்சு போடணும், அது காதர் வேலை இல்லை. காரெல்லாம் தொடச்சு கிளீன் பண்ணணும், அது மொய்தீன் வேலை இல்லை. எல்லாமே
இவ்வளவு வேலையும் செஞ்சதுக்கு அப்புறம் சமையலுக்கு நேரம் ஆயிடாது.
எழுத்து பேசுனா எனக்கு பிடிக்காது. இவன் இத பத்தி இன்னைக்கு உனக்கு வரப்போகுது ரெண்டாவது இரவு. அப்ப முதலாளிகிட்ட ஏதாவது உல வச்ச உன் பதவிக்கே நாங்க எல்லாருமா சேர்ந்து உல வச்சிருவோம்.
நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. கொஞ்சம் கூட இறக்கமில்லாத புரூட்ஸ். அந்த பொண்ணு கஸ்தூரிய காட்டு மிராண்டித்தனமா வேலை எவரானுங்க. மதிப்பு மரியாதை தெரியாத மடையனுங்க.
ஏன் இப்படி எரிமலை மாதிரி வெடிக்கிற?
என்னென்ன தாத்தா இந்த மாதிரி சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கா அவளை மருமகள் ஸ்தானத்துல உட்காந்து வச்சீங்க? அவ கழுத்துல தாலி ஏறதை விட கையில ஒரு ரைபிள கொடுத்துருக்கலாம். Power comes out of the barrel of rifle. எனக்கு வர்ற ஆத்திரத்துல 2 பாட்டில ராவா போட்டுட்டு அந்த பையனை தூக்கி போட்டு மிதிக்கலாம் போல இருக்கு.
மேஜர் சுந்தரராஜா, உன் முரட்டுத்தனத்தை இதுல காட்டிடாதப்பா. அவசரப்பட்ட காரியம் கெட்டு போயிடும். இந்த விஷயத்துல சாத்வீகமாத்தான் போகணும். வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும்.
இப்படி சொல்லி சொல்லியே அவர்களுக்கு இடம் கொடுத்துட்டீங்க நீங்க.
இப்ப சொன்னியே பவர், அந்த பவர் தான் இவன்களை எல்லாம் அடக்கிறதுக்கு சரியான ஆயுதம். துப்பாக்கியை விட நிர்வாக பொறுப்புக்கு தான் அதிகமான சக்தி இருக்கு. அதனால சுந்தரத்துக்கிட்ட சொல்லி இந்த வீட்டு பொறுப்பை வேலுச்சாமி கிட்ட ஒப்படைக்க போறேன்.
வேலுச்சாமி கிட்டயா? மத்தவங்க சும்மா இருப்பாங்களா?
சும்மா இருக்க மாட்டாங்களே, எனக்கு தெரியுமே. அதனாலதான் அவங்ககிட்ட ஒப்படைக்க போறேன்.
என்ன தாத்தா சொல்றீங்க?
மேஜரா, ஒருத்தன் கைக்கு நிர்வாக பொறுப்பு வர்றதை பார்த்து இன்னொரு சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். பொறாமையினால அவனுங்களுக்குள்ள அடிச்சு மண்டையை உடைச்சுக்கிறாங்க. கடைசியா அவனுங்க மூலியமாவே கஸ்தூரி கையில சாவி கொத்து வந்து சேர்ந்துடும். இவதானேன்னு நினைச்சவங்க இவ்வளவுன்னு பிரமிக்கணும்.
கஸ்தூரினா கிள்ளிக்கீரையா நினைச்ச பசங்களுக்கு அவ பேரை கேட்ட மாத்திரத்துல சிம்ம சொற்பனமா அலறணும்.
இதெல்லாம் நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல.
நடக்கும் பாரு, கைவசம் இந்தியா வச்சிருக்கேன்.
இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னும் 3 நாள். திங்கக்கிழமை நான் திரும்பி வந்துருவேன். தினம் ராத்திரி 9 மணிக்கு டெல்லியில இருந்து ட்ரங்க் கால் போடுவேன். நீ போன் பக்கத்திலேயே இருக்கணும்.
சரிங்க.
பேசி முடிச்சதை என்ன செய்வேன்?
ரிசீவரை கீழே வைப்பேன்.
மண்டு மண்டு பாய், ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லை. இது பேர் என்ன?
ரிசீவர்.
இதுல நான் பேசி முடிச்ச உடனே நீ என்ன இன்னுமா புரியல? இப்போ நீ தான் ரிசீவர்னு வச்சுக்க. பேசி முடிச்ச உடனே
இந்த கணக்குப்படி சுந்தரத்துக்கு 20,000, எனக்கு 20,000. இந்த கணக்குப்படி சுந்தரத்துக்கு 10,000, எனக்கு 30,000.
சார்,
ஏன் நீங்க சொல்லாம உள்ள வரது?
இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கோம்.
அப்படின்னா
வருமான வரி இலாக்காவில இருந்து வந்திருக்கோம்.
அப்பா
சத்தம் போடக்கூடாது. இது என்ன கணக்கு?
நான் வாய்ப்பாடு படிக்கிறேங்க.
அப்படி வைங்க. சாவி கொத்த கொடுங்க.
ஐயோ, சாவி கொத்து என்கிட்ட இல்லைங்க, சத்தியமா இல்லைங்க. நான் தலகாணியில மறைச்சு வைக்கிற பழக்கம் கிடையாது. ஐயோ ஐயோ ஐயோ, நான் சிரமப்பட்டு சேர்த்ததுங்க.
ஓஹோ,
ஐயோ, என்னங்க நீங்க?
மிஸ்டர் கொஞ்சம் விலைங்க. இது என்ன சீட்டு இவ்வளவு பெருசு?
இது என் தெய்வம்.
ஓஹோ, கொண்டாங்க. இது என்ன?
அது கண்கண்ட தெய்வம்.
கொண்டாங்க.
தாத்தா, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நம்ம வீட்டை சோதனை போட வந்திருக்காங்க.
கடவுளே,
உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு.
நீங்க ஏன்டா பயப்படுறீங்க? மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும். உங்க கைதான் சுத்தமாச்சே, ஏன்டா அலறீங்க?
அப்பா, பாத்ரூம் கூட தோண்டி பாக்குறாங்க,
செவுத்தெல்லாம் தட்டி பாக்குறாங்க.
யாரோட ரூம்? சுந்தரத்து.
அந்த ரூமையும் பார்க்கலாமா?
வாங்க. கந்தசாமி, இந்த கணக்கெல்லாம்
சுந்தரத்தோட வீட்டு வாடகை, எஸ்டேட் கணக்கு எல்லாம் இதுலதான் இருக்கு.
இந்த நோட்ல சொந்த கணக்குன்னு போட்டிருக்க.
அவனது வேற என்னது வேறன்னு நான் பாகுபாடு பாக்குறதே இல்ல.
மிஸ்டர் வேல்சாமி can you account for this money?
ஐயா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க.
இந்த பணத்துக்கெல்லாம் உங்களால கணக்கு சொல்ல முடியுமான்னு கேக்குறேன்.
நான் எதுலயுமே கணக்கு பாக்குறது இல்ல, கேக்குறது இல்லைங்க. கணக்கு கேக்குறதுனால வீணா தகராறு தான் வரேங்க.
இந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சுங்கன்னு சொல்ல முடியுமா உங்களால?
இந்த பணம்லாம் சுந்தரத்தோட நிலத்துல நெல் வித்த பணங்க.
பின்ன பேங்கினுடைய பாஸ்புக் உங்க பேர்ல இருக்கு.
அதான் வந்து
மிஸ்டர் வேலுசாமியினுடைய அமௌண்ட் என்ன?
8 bundles hundreds.
எண்ணி பாத்தீங்களா?
எஸ்.
உங்ககிட்ட இருந்து எடுத்த பணம் பொருள் எல்லாம் இதுல எழுதியிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்க்கு வந்து இந்த பணம் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போலாம். படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நீங்க சாட்சி கையெழுத்து போடுறீங்களா?
சிரமத்துக்கு மன்னிக்கணும். நாங்க எங்க கடமையை தான் செய்யறோம். நாங்க வர்றோம். Thank you mister major.
என்னடா ரெண்டு பேரும் இடி விழுந்த வைக்க போற மாதிரி இடிஞ்சு உட்கார்ந்துட்டீங்க?
திருடுறதுலயும் ஒரு அளவு வேணும். ஆண்டவனுக்கே பொறுக்கலை இவங்க பண்ண ஃப்ராடு.
ஏன்டா வெந்த புள்ள டிஞ்சரை ஊத்துற?
சுந்தரம் வந்தா என்ன நினைப்பானோ, நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அப்பா, நான் உங்க வீட்டு பிள்ளை.
மாமா உங்க மாப்பிள்ளை.
நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்.
அப்ப இனிமேலாவது
எங்களுக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம்.
அப்பப்ப செலவுக்கு 10 5 கொடுத்தா போதும்.
இனிமே கஸ்தூரியே எல்லா நிர்வாகத்தையும் பார்க்கட்டும்.
என்னடா உளர்ற?
ஆமாப்பா, சுந்தரத்தோட ஆஸ்திக்கு கஸ்தூரி தான் நிர்வாகம் பண்ண வேண்டியவ. எங்களை இன்கம் டாக்ஸ் ஆபத்துல இருந்து காப்பாத்தினா போதும்.
கஸ்தூரி, இங்கு நடந்த விஷயங்கள் எதுவுமே சுந்தரத்துக்கு தெரிய வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Kandasamy out, Velusamy out, out.